السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலானுடைய முதல் பத்து எம்மை விட்டும் பிரியாவிடைப்பட்டு பிரிந்து செல்ல இருக்கக்கூடிய ஒரு நேரத்திலே, சந்தர்ப்பத்திலே நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலானுடைய நோன்பை நாம் அனைவரும் பிடித்திருக்கின்றோம். ரமலானுடைய நோன்பின் மூலம், இங்கே இருக்கக்கூடிய அமல்களின் மூலம் நாம் பக்குவப்பட வேண்டும், நமது வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்று ரமலானும் ரமலானில் கொடுக்கப்பட்ட அமல்களும் விரும்புகின்றன. நோன்பாளி அவர் வெறும் வயிற்றின் மூலமாக, பசியின் மூலமாக, தாகத்தின் மூலமாக மாத்திரம் நோன்பு பிடிக்கக்கூடாது. மாற்றமாக அவரது உடல் உறுப்புகள் நோன்பு பிடிக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு உற்சாகப்படுத்துகின்றது, அதை ஊக்குவிக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோன்பாளி விட வேண்டிய ஒரு முக்கியமான விடயத்தை ஹதீஸிலே சொன்னார்கள். மல்லம் யதஅ கௌல ஸூர் வல் அமல பிஹி, யார் பொய் பேசுவதையும் பொய்யின்படி செயற்படுவதையும் விடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதஅ தஆமஹு வ ஷராபஹு, அவர் தனது சாப்பாட்டையும் தனது பானத்தையும் விடுவதிலே அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் வெறும் சாப்பாட்டையும் தண்ணீரையும் நாம் விடுவது மாத்திரமல்ல நோன்பு, மாற்றமாக பொய்யையும் பொய்யின்படி செயற்படுவதையும் வாழ்க்கையில் விட வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் நன்மையை செய்ய வேண்டும் என்றால் அவரது வாழ்க்கையிலே உண்மை இருக்க வேண்டும். உண்மை இருந்தால் அவருக்கு வாழ்க்கையில் பல நன்மைகளை செய்யும் சந்தர்ப்பம் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒருவர் பொய் சொல்கின்றார் என்றால் அந்த பொய் அவரை பல பாவத்தின் பக்கம் அவரை தூண்டும். ஒரு பாவத்தை தூண்டாது, பல பாவங்களை செய்வதற்கு அது காரணமாக அந்த பொய் அமையும். அந்த பொய் அவரை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். அலைக்கும் பிஸ்ஸித்க், நீங்கள் உண்மையை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஸித்க யஹ்தி இலல் பிர், நிச்சயமாக உண்மை நலவின் பக்கம் வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது. நலவுகள் சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் உண்மை பேசிக்கொண்டே இருப்பான், ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி சித்தீகன், அவர் அல்லாஹ்விடத்தில் சித்தீக் என்று எழுதப்படும் வரைக்கும் உண்மை பேசிக்கொண்டே இருப்பான். சித்தீக் என்பது உயர்ந்த ஒரு அந்தஸ்து. அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை பெற்றவர்கள் 4 பேர் இருக்கின்றார்கள். நபிமார்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள். எனவே அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை பெற்ற 4 கூட்டத்தில் ஒருவராக அவர் மாறுகின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இய்யாக்கும் வல் கித், உங்களுக்கு பொய்யை நான் எச்சரிக்கின்றேன். ஃபஇன்னல் யஹ்தி இலல் ஃபுஜூர், நிச்சயமாக பொய் பல பாவங்களின் பக்கம் உங்களை கொண்டு போய் சேர்க்கும். பொய் சொல்பவர் பல பாவங்களை செய்வார். வல் ஃபுஜூரு யஹ்தி இலன் நார், பாவங்கள் ஒரு மனிதனை நரகத்தின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும். ஒரு மனிதன் பொய் சொல்லிக் கொண்டே இருப்பான், அல்லாஹ்விடத்தில் பொய்யன் என்று எழுதப்படும் வரைக்கும் பொய் சொல்லிக் கொண்டே இருப்பான். ஒரு மனிதன் பொய் சொல்வான் எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் அவனை பொய்யன் என்று எழுதும் வரைக்கும் அவன் பொய் சொல்லிக் கொண்டே இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் பயங்கரமான தண்டனைக்கு உட்படுத்தப்படக்கூடியவர்கள் தான் முனாஃபிகூன்கள். இவர்களது பிரதானமான அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஹத்தஸ கதப், அவர் பேசினால் பொய் பேசுவார், வாயை திறந்தாலே அவருடைய வாயில் பொய் தான் வரக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே அவருக்கு கொடுக்கப்பட்ட வியாபாரத்திலே பரக்கத் வேண்டுமா? அதற்கு அவரது வாழ்க்கையிலே உண்மை வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் பையிஆனி பில் கியார், இரண்டு கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவர்கள் ஆப்ஷனுடன் இருக்கின்றார்கள். அவர்களது வியாபாரத்தை கேன்சல் பண்ணி கொள்ள முடியும். மாலமை தஃபர்ரகா, பிரியும் வரைக்கும், பிரிந்தால் அதை கேன்சல் பண்ண முடியாது. ஃபைன் சதகா, வியாபாரம் செய்யும் பொழுது அவர்கள் உண்மை பேசுகின்றார்கள். விற்பவர் உண்மையாகவே அந்த பொருளின் தன்மையை சொல்லி விற்கின்றார், வாங்குபவர் உண்மை தன்மையுடன் வாங்குகின்றார். ஒபையனா, தெளிவுபடுத்துகின்றார், அந்த பொருளுடைய குவாலிட்டி எப்படிப்பட்டது என்று தெளிவுபடுத்தினால் பூரிக லஹுமா ஃபீ பைஇஹிமா, அவர்களது வியாபாரத்திலே பரக்கத் செய்யப்படும். வ இன் கதமா வ கதபா, மறைத்தால், பொய் சொன்னால், முஹிகத் பரக்கத்து பைஇஹிமா, அந்த ரெண்டு பேருடைய வியாபாரத்துடைய பரக்கத் இல்லாமலாக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். உள்ளத்தின் அமைதி வேண்டுமா அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிகாட்டல், உண்மையை நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால், உண்மையின்படி வாழ்ந்தால் எப்பொழுதும் அமைதியாக இருக்க முடியும். பொய் சொன்னால் தடமாற்றம் உங்களது வாழ்க்கையிலே இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள், ஹஃபிப்து மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலி ரலியல்லாஹு அன்ஹு பேரன் சொல்லி காட்டுகின்றார், நான் நபியிடமிருந்து நான் சில ஹதீஸ்களை படித்திருக்கின்றேன். அதில் ஒன்றுதான் தஅ மா யுரீபுக இலா மா லா யுரீபுக, எதில் சந்தேகம் இருக்கின்றதோ அதை சந்தேகம் இல்லாததின் பக்கம் நீங்கள் விட்டுவிடுங்கள். சந்தேகமானதை விட்டுவிட்டு நீங்கள் சந்தேகம் இல்லாததின் பக்கம் நீங்கள் செல்லுங்கள். ஃபஇன்ன ஸித்க துமஅனீனா, நிச்சயமாக உண்மை எப்பொழுதும் அமைதி. உண்மை சொல்லிவிட்டால் இப்பொழுது ஏதோ ஒரு கஷ்டம் இருப்பது போன்று தோன்றலாம், ஆனால் மனச்சாட்சி எமக்கு அமைதியை தரும். அல்ஹம்துலில்லாஹ், நீ உண்மையைத்தான் சொல்லிவிட்டாய் என்ற அமைதியை தரும். வ இன்னல் கித்ப ரீபா, நிச்சயமாக பொய் தடமாற்றத்தை உண்டாக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமது நீயத்திலே இன்டென்ஷனிலே எம்மிடத்தில் உண்மை இருக்க வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள், எனது சாச்சா அனஸ் இப்னு நத்ர் அவர் பத்ருடைய யுத்தத்திலே கலந்து கொள்ளவில்லை. முதலாவது இஸ்லாத்திலே நடந்த யுத்தம் தான் பத்ருடைய யுத்தம். இந்த யுத்தத்திலே கலந்து கொள்ளவில்லை. சொன்னார், அடுத்த ஒரு யுத்தத்தில் கலந்து கொள்ளும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தால் நான் என்னால் முடிந்ததை அல்லாஹ்விடத்தில் காட்டுவேன் என்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உஹதுடைய நிகழ்விலே கலந்து கொள்கின்றார். கண்ணியமானவர்களே, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், எங்கே போக போகின்றீர்கள் என்று கேட்டார். அவரை பார்த்து சொன்னார், நான் சொர்க்கத்தின் வாசத்தை உணர்கின்றேன். வாஹன் லிரீஹில் ஜன்னah, சொர்க்கத்தின் வாசத்தை நான் உணர்கின்றேன். இதோ உஹது மலையின் பக்கம் அந்த வாசம் வீசுகின்றது என்று சொல்லிக்கொண்டு அவர் யுத்தம் செய்தார். கண்ணியமானவர்களே, சொல்லப்படுகின்றது அவரது உடம்பிலே கிட்டத்தட்ட 80 சொச்சம் காயங்கள் ஏற்பட்டிருந்தன என்று சொல்லப்படுகின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் இவருடைய விடயத்திலே ஆயத்தை இறக்கினான். மினல் முஃமினீன ரிஜாலுன் ஸதகு மா ஆஹதுல்லாஹ் அலைஹி. முஃமின்களில் சிலர் இருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் உண்மையுடன் செயற்படுகின்றார்கள். அவர் உண்மை தன்மையுடன், உண்மையான இன்டென்ஷனுடன் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தஆலா இவருடைய விடயத்திலே ஆயத்தை இறக்கினான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முக்கியமான ரெண்டு துஆவை செய்தார்கள். யா அல்லாஹ், உன் பாதையிலே நான் ஷஹீதாக மரணிக்க வேண்டும், எனது மௌத்தை உனது ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஊராகிய மதீனாவிலே தந்துவிடு என்று துஆ செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரது எண்ணத்துக்கேற்றவாறே அந்த பாக்கியத்தை கொடுத்தான். முஸ்லிம் அல்லாத ஒருவர் மூலமாக அவர்கள் குத்தப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். மதீனாவிலேயே அடக்கப்படக்கூடிய பாக்கியத்தையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு நாட்டுப்புறத்து மனிதர் ஒருவர் வருகின்றார். வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், உங்களை நான் ஈமான் கொள்கின்றேன், உங்களுடன் நான் ஹிஜ்ரத் செய்யவா என்றார், உங்களுடன் யுத்தத்துக்கு வரவா என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சஹாபாக்களுக்கு இவரை கவனிக்குமாறு வசியச் செய்தார்கள். யுத்தம் வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கனிமத்துடைய பொருட்களை பங்கிட்டு கொடுத்தார்கள். அந்த சஹாபி கேட்டார், ஏன் இதை நீங்கள் தருகின்றீர்கள்? சொன்னார்கள், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு வைத்த பங்கு என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நான் இதற்காக வேண்டி உங்களை நான் பின்பற்றவில்லை, மாற்றமாக ஒரு அம்பு வர வேண்டும், என் கழுத்தின் இந்த பகுதியிலே பட வேண்டும், நான் அதன் மூலமாக மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுத்தான் நான் இதை பின்பற்றினேன் என்று சொல்லி அவர் யுத்தத்திலே கலந்து கொண்டார். எந்த இடத்தில் ஆசைப்பட்டாரோ அந்த இடத்திலே ஒரு அம்பு வந்து பட்டு அவர் மரணித்தார் என்று ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக வேண்டி ஜனாசா தொழுதார்கள். அவரது கபரிலே இறங்கினார்கள். சொன்னார்கள், ஹாதா அப்து ஹரஜ முஹாஜிரன் ஃபீ சபீலிக், யா அல்லாஹ், இது உனது அடியான், அவர் உன் பாதையிலே ஹிஜ்ரத் செய்து வெளியாகி வந்திருக்கின்றார். ஃபகுத்தில ஷஹீதன், அவர் ஷஹீதாக மரணித்திருக்கின்றார். அன ஷஹீதுன் அலா தாலிக், அன ஷஹீதுன் அலா தாலிக், அதற்கு நான் சாட்சியாக இருக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். கண்ணியமானவர்களை, இரண்டாவது, எப்பொழுதும் உண்மை பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எமது பேச்சிலே உண்மை என்பது பிரதானமாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், 4 விடயங்கள் உங்களிடத்தில் இருக்கும் என்றால் உலகத்தில் எதுதான் உங்களுக்கு தப்பி போனாலும் பரவாயில்லை, பிரச்சனையே கிடையாது. 4 விஷயம் இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹிஃப்து அமானா, அமானிதத்தை பேண வேண்டும். வ ஹுஸ்னு ஹலீகா, நல்ல பண்புகள் இருக்க வேண்டும். வ இஃபத்துன் ஃபீ துஅமா, ஹலாலான சம்பாத்தியம் இருக்க வேண்டும். வ சித்கு ஹதீஸ், உண்மையான பேச்சு இருக்க வேண்டும், பேச்சில் உண்மை இருக்க வேண்டும். இந்த நான்கும் உங்களிடத்தில் இருக்கும் என்றால் உலகமே தப்பி போனாலும் உங்களுக்கு பரவாயில்லை, இந்த நான்கும் போதும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒருவர் அமானிதத்தை நிறைவேற்றக்கூடியவர் என்பதற்கு பிரதானமான அடையாளம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், அஸ்ஸிதுகு அமானா, உண்மை என்பது அமானிதமாக இருக்கின்றது. வல் கித்பு ஹியானா, ஒருவர் பொய் சொல்கின்றார் என்றால் அதுதான் ஆகப்பெரிய துரோகம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, எனது குடும்பத்துக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு முதலாவது நான் உண்மையாளராக இருக்க வேண்டும். எமது பேச்சிலே உண்மை இருக்க வேண்டும். எமது பேச்சிலே பொய் இருக்கும் என்றால் எனது மனைவியிடத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை போய்விடும், எமது பிள்ளைகளிடத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை போய்விடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு பிள்ளையை அந்த தாய் அழைத்தார். அழைத்து சொன்னார், வாருங்கள் உங்களுக்கு இதை தருகின்றேன் என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் எதை கொடுக்க விரும்பினீர்கள் என்று கேட்டார்கள். சொன்னார் அந்த தாய், உஅ்தீஹி தம்ரன், நான் ஈச்சம்பழம் கொடுக்க விரும்புகின்றேன், டேட்ஸ் கொடுக்க விரும்புகின்றேன் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அதை கொடுக்காமல் இருந்திருந்தால் உங்களுக்கு ஒரு பொய் எழுதப்பட்டிருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சில சந்தர்ப்பத்திலே பிள்ளைகளை சமாளிப்பதற்காக வேண்டி, குழப்பத்தை நிப்பாட்டுவதற்காக வேண்டி பொய் சொல்லி விடுகின்றோம். எந்த சந்தர்ப்பத்திலும் பிள்ளைகளுக்கு நாம் பொய் சொல்லிவிடக்கூடாது. ஒரு ஆலிமுடைய வீட்டுக்கு ஒருவர் வந்தாராம். வந்து அவர் பிள்ளை ஏதோ பேசும் பொழுது சொன்னாரா, வீட்டில் உள்ள ஃபேனை கலட்டி கொண்டு போக போகின்றேன் என்றாரா. அந்த பிள்ளையை குழப்புவதற்காக வேண்டி சொன்னாராம். பாப்பா உடனே ஏணியை கொண்டு வந்தார். கொண்டு வந்து ஃபேனை கலட்டினார், கொடுத்தார். ஆச்சரியப்பட்டார். நான் சும்மா தான் சொன்னேன், ஏன் நீங்க இந்த ஃபேனை கலட்டினீங்கன்னு கேட்டுடனே சொன்னார், என் பிள்ளைக்கு நான் பொய்யை கொடுத்தேன், பொய் சொல்லி நான் பிள்ளைய பழக்கல்ல, நான் பொய் சொன்னா என் பிள்ளையும் பொய் சொல்லக்கூடிய பொய் பிள்ளையாகத்தான் வரும் என்று அந்த ஆலிம் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்திலே ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. ரெண்டு பேர் இருந்தார்கள். அந்த ரெண்டு பேரும் எப்பொழுதும் பாவம் செய்து கொண்டு மோசமான காரியத்தில் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். அவர்களை பிடிப்பதற்காக வேண்டி ஹஜ்ஜாஜ் ஆளை அனுப்பினார். ஹஜ்ஜாஜ் ஆளை அனுப்பினார், காணவில்லை. சொன்னார்கள், வாப்பாவிடத்தில் கேளுங்கள், வாப்பாவிடத்தில் ஒரு முக்கியமான பண்பு இருக்கின்றது, அவர் பொய் சொல்ல மாட்டார். அவரது வாப்பா, ரெண்டு பேருடைய வாப்பாவும் பொய் சொல்ல மாட்டார் என்றார். கண்ணியமானவர்களே, வாப்பாவிடத்தில் கேட்டார்கள். சொன்னார், வாப்பா உமா பின் பைத், ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்கின்றார்கள் என்றார். ஹஜ்ஜாஜ் சொன்னார், நீங்கள் சொன்ன உண்மையை வைத்து உங்களது பிள்ளைகளை நான் விடுகின்றேன் என்று ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு தடவை ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் நீண்ட நேரம் ஹுத்பா செய்து கொண்டிருந்தார். ஒருவர் எழும்பி சொன்னார், நீங்கள் இவ்வளவு நீளமாக ஹுத்பா செய்கின்றீர்கள், உங்களை நாங்கள் இவ்வளவு நேரம் எதிர்பார்த்திருக்க முடியாது என்று கொஞ்சம் கடினமாக பேசினார். ஹஜ்ஜாஜ் கொடுங்கோல் அரசர், ஆனால் மார்க்கமும் அவரிடத்தில் இருந்தது. உடனே அவரை சிறை வைக்குமாறு அவர் சொல்லிவிட்டார். கண்ணியமானவர்களே, அவரது கூட்டம் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், அவருக்கு கொஞ்சம் சிந்தனையில் குழப்பம் இருக்கின்றது, அவர் பைத்தியக்காரனாக அவர் இருக்கின்றார் என்று அவரை தப்ப வைப்பதற்காக வேண்டி பொய் சொன்னார்கள். ஹஜ்ஜாஜ் சொன்னார், அவர் ஏற்றுக்கொண்டார், விடுகின்றேன் என்றார். அவரை கூப்பிடப்பட்டது. வந்தார். வந்தவுடன் கேட்டார், உங்களுக்கு பைத்தியமா என்று கேட்டார். சொன்னார், அல்லாஹ் எனக்கு நல்ல சிந்தனையை தந்திருக்கின்றார், அல்லாஹ் தந்த பாக்கியத்தை ஒரு நாள் நான் மறுக்க மாட்டேன், நான் பொய் சொல்லி தப்ப வேண்டிய அவசியம் கிடையாது என்று அவர் சொன்னார். ஹஜ்ஜாஜ் இவரது உண்மை தன்மையை, உண்மையான பேச்சை பார்த்த பொழுது அவரை விட்டுவிட்டார் என்று வரலாறிலே பதிவாகி இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எப்பொழுதும் நிகழ்வுகளுடன் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் நாம் உண்மையுடன் செயற்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் அல்-பஜலி ரலியல்லாஹு அன்ஹு அழகான ஒரு சஹாபி. இவர் சொல்கின்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நான் தொழுமாறு, தொழுகையை நிலைநாட்டுமாறும் ஜகாத்தை கொடுக்குமாறும் ஒவ்வொரு முஸ்லிமுடனும் நலவை நாடி நடந்து கொள்ளுமாறும் நான் பைய செய்துள்ளேன். யாருக்கும் துரோகம் செய்யாமல் இருக்குமாறு நான் பையச் செய்துள்ளேன் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஜரீர் இப்னு அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு வியாபாரம் செய்தால் சொல்வார்களா, சகோதரனே சகோதரனே, உங்களிடத்தில் நான் எடுத்தது, உங்களிடமிருந்து எடுத்த பணம் பொருள் நான் உங்களுக்கு கொடுத்த பணத்தை விட சிறந்தது என்று அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த ஹதீஸை அமல்படுத்துவதற்காக வேண்டி சொல்லி காட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். உண்மை தன்மையுடன் நாம் செயற்பட்டால் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நிச்சயம் நமக்கு பாதுகாப்பு இருக்கின்றது. செயல்களில் எப்பொழுதும் உண்மை சொல்லக்கூடியவர்களாக, உண்மையுடன் செயற்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கஷ்டமான சந்தர்ப்பத்தில் தான் உண்மை பேச வேண்டும், உண்மை தன்மை வர வேண்டும். நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம், 3 பேர் குகைக்கு சென்றார்கள். அங்கே குகையின் வாசல் மூடப்பட்டு விட்டது. கண்ணியமானவர்களே, 3 பேரும் சொன்னார்கள், நீங்கள் வாழ்க்கையிலே செய்த உண்மையான அமல்கள் இருக்கும், உண்மையுடன் செய்த அமல்கள் இருக்கும், அந்த அமல்களை சொல்லி நீங்கள் துஆ செய்யுங்கள் என்றார்கள். 3 பேரும் மூன்று கஷ்டமான சந்தர்ப்பத்திலே உண்மை தன்மையுடன் செயற்பட்ட மூன்று அமல்களை வைத்து துவா செய்தார்கள். ஒருவர் ஜினா செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தும் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த ஒரு உறவுடன் அவருக்கு ஜினா செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தும் அவர் அந்த பாவத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி விட்டார். யா அல்லாஹ், என்னை பாதுகாத்து விடு என்றார். பெற்றோருக்கு ஒருவர் பணிவிடை செய்யக்கூடியவராக இருந்தார், பால் கொடுக்கக்கூடியவராக இருந்தார். ஒரு நாள் இரவு நேரத்திலே வந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் கண்ணியமானவர்களே, பெற்றோர் தூங்கிவிட்டார்கள். மறுநாள் காலை வரைக்கும் அவர் சாப்பிடாமல் குடிக்காமல் பெற்றோருக்கு கொடுப்பதற்காக வேண்டி எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அதில் உண்மை தன்மை இருந்தது, அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ற தூய எண்ணம் இருந்தது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அவரது துவாவை வைத்து அவருக்கு ஏற்பட்ட பிரச்சனையை நீக்கி கொடுத்தார். ஒருவர், ஒரு வியாபாரி, அவரிடத்தில் ஒருவர் கூலிக்கு வேலை செய்தார். அவர் திடீரென்று சென்று விட்டார். நீண்ட நாட்களுக்கு பின்னால் கூலியை கேட்டு வருகின்றார். வந்த பொழுது அவரது அந்த கூலியை வைத்து நிறைய ஆடுகளை வாங்கி போட்டிருந்தார். சொன்னார், இதோ உங்களது கூலி இருக்கின்றது, பரிகாசம் செய்கின்றீர்களா? இல்லை, இதுதான் கூலி என்று அதிலும் உண்மை தன்மையுடன் செயற்பட்டார். அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை நீக்கினான் என்று ஹதீஸிலே பதிவாக இருக்கின்றது. எப்பொழுதும் உண்மையான எண்ணம் எம்மிடத்தில் இருக்க வேண்டும். யாருக்கும் காட்டுவதற்காகவே நாம் செயற்படக்கூடாது, யாரையும் தாக்குவதற்காக நாம் செயற்படக்கூடாது, நான் தான் என்று நிரூபிப்பதற்காக வேண்டி செயற்படக்கூடாது. அல்லாஹுக்காக வேண்டி என்ற உண்மையான எண்ணம் இருக்க வேண்டும், உண்மையான பேச்சு இருக்க வேண்டும். எமக்கு கஷ்டங்கள் ஆபத்துகள் ஏற்பட்டாலும் சரி, உண்மையுடன் செயற்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எப்பொழுதும் எமது செயல்களிலே உண்மை என்பது இருக்க வேண்டும். யாருக்கும் நாம் துரோகம் செய்வதற்காக வேண்டி பொய் சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், ஆக பெரிய துரோகம் என்ன தெரியுமா? உங்களது ஒரு சகோதரனுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்கின்றீர்கள், அவர் உங்களை நம்புகின்றார். வஅன்த லஹு பிஹி காதிப், ஆனால் நீங்களோ பொய்யனாக இருக்கின்றீர்கள். அவர் ஒரு அட்வைஸை கேட்டு வந்திருக்கின்றார் அல்லது ஒரு டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கின்றார். நீங்கள் ஒரு விடயத்தை சொல்கின்றீர்கள், உங்களை நம்பி வந்திருக்கின்றார். அவர் உங்களை நம்பும் பொழுது நீங்கள் பொய் சொல்கின்றீர்கள். இதுதான் ஆகப்பெரிய துரோகம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு நபிமார்களும் சொன்ன வார்த்தை தான் நாசிஹுன் அமீன். நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுகின்றேன், நலவை நாடுகின்றேன், நம்பிக்கை உடையவனாக இருக்கின்றேன் என்று சொன்னார்கள். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நலவை நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய புத்திமதிகள், அட்வைஸ்களில் கூட உண்மைத்தன்மை என்பது இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மை பேசக்கூடியவர்களாகவும் உண்மையான சிந்தனை உடையவர்களாகவும் உண்மையுடன் செயற்படக்கூடிய உண்மையான சித்திகீன்களாக அல்லாஹ் எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.